Aalayam Selveer channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். சிவன் எங்கே இருக்கிறார் என்ற கேள்விக்கு மிக எளிமையாக தன்னுடைய பாடல் மூலமாக சித்தர் சிவவாக்கியர் சொல்லியிருக்கார். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். கடவுளை தேடி ஓடி கண்டுபிடிக்க முடியாமல் அலைபவர்கள் பற்றியும் அந்த கடவுள் எங்கிருக்கிறார் என்பது பற்றியும் சிவவாக்கியர் சித்தர் தனது பாடல்களில் விளக்கமாக பாடியுள்ளார். அவரோட பாடல் பார்த்தீங்கன்னா, ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே அப்படின்னு பாடியிருக்கார். இந்த பாடலோட பொருள் பார்த்தீங்கன்னா, அருட்பெருஞ்சோதியான ஆண்டவனாகிய ஈசனை அங்கும் இங்கும் ஓடி ஓடி தேடுகின்றீர்கள். அவன் உங்கள் உடம்பின் உள்ளே கலந்து சோதியாக ஓடி உலாவுவதைக் காணாது அவனை தேடி நாடி பற்பல இடங்களுக்கும் ஓடி ஓடி தேடியும் அலைந்தும் காண முடியாமல் உங்கள் ஆயுள் நாட்களை கழித்து கொண்டுள்ளீர்கள். அவனை ஞான நாட்டத்துடன் நாடி அச்சோதியாகிய ஈசன் நம் உடலிலேயே உட்கலந்து நிற்பதை என்று உணர்ந்து கொள்வீர்கள். பெறற்கரிய இம்மானிடப் பிறவியை பெற்ற நீங்கள் என்றுதான் சோதியாக இறைவன் தம்முள்ளே கலந்து நிற்பதை உணர்ந்து கொள்வீர்களோ? தம்முள்ளே உறையும் உயிரை அறியாமல் அவ்வுயிரை ஈசனிடம் சேர்த்து பிறவாநிலை பெற முயலாமல் அவனை அகிலமெங்கும் தேடி ஓடி நாடி வாடி இறந்து போகிறீர்கள். இப்படி உடம்பினுள்ளே ஈசன் அருட்சோதியாக உலாவுவதை அறிந்து உணர முயற்சிக்காமலே இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ தேடி அலைந்து திரிந்து ஆயுளும் முடிந்து மாண்டு விடுகின்றனர். இப்படிப்பட்டவர்களே பல கோடி பேராக உள்ளனர் என்கிறார் சிவவாக்கியர். அதை இன்னொரு பாடல் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே அப்படின்னு பாடியிருக்கார். அதாவது எனக்குள்ளே ஒன்றான மெய்ப்பொருளாக இறைவன் இருக்கின்றான் என்பதை நான் முன்பு அறிந்து கொள்ளவில்லை. நானும் அப்பரம்பொருளை பற்பல இடங்களுக்கும் ஓடி ஓடி தேடியும் அலைந்து காண முடியவில்லை. பின்னர் நல்ல நூல்களை படித்தும் நல்லோரிடம் பழகியும் நல்ல குருநாதர் மூலம் அப்பரம்பொருள் உடலிலேயே உட்கலந்து இருப்பதை யான் அறிந்து கொண்டேன். அதே போல தனக்குள் இருக்கும் உயிரை அறிந்து அதனுள் இருக்கும் ஈசனை காண அனைவருக்குமே வல்லமை உண்டு. நம் உடம்பினுள்ளே ஈசன் அருட்சோதியாக இருப்பதை எப்படி உணர்ந்து கொள்வது? அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இதற்கான விடைகளை சிவவாக்கியர் மற்றும் அகத்திய பெருமான் கூட பல பாடல்கள் மூலம் நமக்காக சொல்லியிருக்காங்க. இந்த விடைகளை நம்ம அடுத்த பதிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவை முழுமையாக பார்த்தது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு ஆன்மீக தேடலில் முக்கியமான விஷயமான கடவுள் தேடுதலை நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்கிறது மட்டும் இல்லாமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட அடுத்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வாழ்க வளமுடன்.